நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி. மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி. சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி. ஆராத இன்பம் அருளும் மறை போற்றி. தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே.
வணக்கம். இன்றைய காணொளி ஜலகண்டேஸ்வரர் திருக்கோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். தண்ணீரால் சூழப்பட்ட சிவலிங்கம் கொண்ட கோவிலுக்கு ஜலகண்ட ஈஸ்வரர் கோவில் என பெயர் பெற்றது. பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் புராண கதைகளின்படி அத்திமுனி என்ற சித்தர் வந்து சிவலிங்கத்தை நிறுவி இந்த இடத்துல வந்து வழிபாடு செஞ்சிருக்காரு. அவருடைய காலத்துக்கு பிறகு அந்த சிவலிங்கம் வந்து பராமரிப்பு இல்லாமல் புற்றுக்கண்ணால் சூழப்பட்டு இயற்கை சீற்றங்களால் தண்ணீருக்குள் வந்து புதைக்கப்பட்டிருக்கிறது. அதன் பிறகு அந்த பகுதியாண்ட பொம்மிரெட்டி என்ற மன்னரின் கனவில் தோன்றி சிவலிங்கம் இந்த இடத்தில் இருப்பதாகவும் அதை எடுத்து வழிபாடு செய்யும்படி அவர் கனவில் இறைவன் தோன்றி சொல்லவே மன்னர் பொம்மிரெட்டி அவர்கள் தண்ணீருக்குள் புதைந்திருந்த அந்த சிவலிங்கத்தை எடுத்து வழிபாடு செஞ்சிருக்காரு. அதனால் இதற்கு வந்து ஜலகண்ட ஈஸ்வரர் என பெயர் பெற்றதாக வரலாறு கூறுகிறது.
नमो वर्ष्याय च वर्ष्याय च नमो मेघ्याय च विद्युत्याय च नम ईध्रियाय च तप्याय च नमो वात्याय च
ஜலகண்டேஸ்வரர் திருக்கோவில் விஜயநகர கட்டிடக்கலைக்கு ஒரு சிறந்த உதாரணமாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஜலகண்டேஸ்வரின் கோவிலின் நுழைவாயில் பெரிய மர வாயில்களை கொண்ட நீண்ட கோபுரத்துடன் கட்டப்பட்டுள்ளது மற்றும் தாமரை மலர்கள் போன்ற இரும்பு கம்பினால் செதுக்கப்பட்டுள்ளது. கோவிலின் மேற்கு பகுதியில் அமைந்துள்ள கல்யாண மண்டபம் புகழ்பெற்ற விஜயநகர கட்டிடக்கலைக்கு ஒரு சிறந்த அம்சமாக பிரதிபலிக்கும்.
नमः सोमाय च
பிரதான நுழைவாயில் உள்ள சிற்பங்கள் மற்றும் அலங்கரிக்கப்பட்ட தூண்கள் உள்ளன. கோவிலின் மேற்கு கூரையில் தூண்கள் மற்றும் வேலைப்பாடுகள் மிகவும் நேர்த்தியாக செய்யப்பட்டிருக்கும். கோவிலுக்கு வாங்க, வந்து பாருங்க. ரொம்ப அற்புதமான ஒரு சிற்ப வேலைப்பாடுகள்.
भीमाय च नमो अग्रे वधाय च दूरे वधाय च नमो हन्त्रे च हनीयसे च नमो वृक्षेभ्यो हरिकेशे।
கிபி ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பது முதல் ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு காலகட்டத்தில் வந்து இது கோவில் கட்டியிருக்காங்க. அதன் பிறகு முஸ்லிம்கள் படையெடுப்பின் போது இந்துக்களின் கோவில்கள் அழிக்கப்பட்டன. இந்துக்களின் கோவில்கள் கோவில்களில் இருக்க சிற்பங்கள்லாம் வந்து அழிக்கப்பட்டது. அந்த காலகட்டத்தில் வந்து முதன்மையான சிலைகளை வந்து பாதுகாக்க வேண்டும் என்று கருதி மக்கள் வந்து சில சிலைகளை வந்து ரகசியமான இடத்தில் வைத்து பாதுகாத்தார்கள். அந்த மாதிரி தான் வந்து இந்த ஜலகண்டேஸ்வரர் கோவில் வந்து வேலூரில் இருக்கும், அதாவது சத்துவாச்சாரியில் இருக்கும் வந்து ஜலகண்ட விநாயகர் ஆலயத்தில் வந்து ரகசியமாக வைத்து பாதுகாத்தார்கள். பின்னர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் வந்து இந்த சிலை வந்து கோட்டைக்கு வந்து ரகசியமாக மாற்றப்பட்டது. அதன் பிறகு வந்து மக்களின் வழிபாட்டிற்காக இது வந்து தற்போது வந்து வழிபாட்டு தலமாக மாற்றப்பட்டு இந்திய அரசின் வழிகாட்டுதலின்படி இந்திய தொல்லியல் துறையால் வந்து நிர்வகிக்கப்பட்டு பாதுகாத்து வருகிறது. கோவில் கும்பாபிஷேகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் வந்து முதல் முறையாக கும்பாபிஷேகம் நடத்தியிருக்காங்க. இரண்டாவது முறையாக வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் இரண்டாவது கும்பாபிஷேகம், ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து மூணாவது முறையாக கும்பாபிஷேகம் நடத்தியிருக்காங்க. இந்த திருத்தலத்தின் தனி சிறப்பு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது விஷ்ணு மகாதேவியுடனும் பிரம்மா சரஸ்வதியுடனும் சிவபெருமான் பார்வதி தேவியுடனும் பக்தர்களுக்கு வந்து அருள்பாலிக்கிறார். தங்க முலாம் பூசப்பட்ட ரதம் இது. முப்பது மில்லியன் செலவில் வந்து இது தயாரிக்கப்பட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஏழு கிலோ தங்கம் வந்து இதில் பயன்படுத்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பார்க்கலாம். வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள்.
கோயில் கட்டினது வந்து பொம்மரெட்டி திம்மரெட்டி, இது vellore கோட்டையை.
ம் ம்
ஆனால் அது முடிச்சு வச்சது அவங்க. அதை இது பண்ணது யாருன்னா கிருஷ்ணதேவராயர் தான்.
ம்
கிருஷ்ணதேவராயர்கிட்ட வந்து தெனாலிராமன்கிறாங்க.
ம்
இவர் ஹரித்வார்லேருந்து எடுத்துன்னு வராங்க கோட்டையில் வைக்கிறதுக்காக.
ம் ம்
அதுக்கப்புறம் ஹைதர் அலி திப்பு சுல்தான் பீரியடில் அது எல்லாம் ஒழுகி வச்சு அதை அங்கே போட்டார் ஆஞ்சநேயர்.
ம்
அவர் ஜலகண்டேஸ்வரர் சத்துவாச்சாரி பாலாத்தகரைக்கு போட்டார். அவர் எண்பதில் கங்கப்பாடுறவர் எட்டுன்னு வந்து மறுபடியும் வச்சிட்டார் கலெக்டர்.
ம் ம் ம்
புரியுதா? இந்த ஆஞ்சநேயர் வந்து ஹரித்வாரில் ஸ்தாபிதம் பண்ணுது.
ஓ ஆ
அதை அங்கிருந்து தூக்கின்னு வர்றாரு சா சாமர்த்தியமாக தெனாலிராமனை வச்சு.
ஆ
அவர் கோயில் கட்டினது பார்த்தீங்கன்னா நம்மளது இது இருக்குது பாருங்க, திருவண்ணாமலை கோயில் கட்டினது அவர் தான் பாதி.
ம் ம் ம்
இந்த வடக்கு மாட வீதி தெற்கு மாட வீதியை கட்டினது அவர் தான்.
ம் ம்
காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் நாற்பத்தி ரெண்டு ஏக்கரா இது கொடுத்து இது பண்ணது அவர் தான். இதுவும் அவர் தான். ஆயிரத்தி ஐநூற்றி ரெண்டில் அவர் காலமாயிருக்கார். அதுக்கப்புறம் முடிச்சு வைக்கிறது இவர் வைக்கிறார், பொம்மிரெட்டி திம்மிரெட்டின்னு. அதாவது யார் கட்சியும் வராங்களோ அவங்க பேர் போட்டாங்க.
சத்திய ஜோதி தீபம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தோராம் ஆண்டு கார்த்திகை மாதம் மகா தீபத்தன்று இந்த தீபம் ஏற்றப்பட்டது. மயிலை குருஜி சுந்தராம் சுவாமி அவர்களால் ஏற்றப்பட்ட இந்த நவசக்தி சத்தியஜோதி தீபம் தொடர்ந்து பல ஆண்டுகளாக பிரகாசித்துக் கொண்டிருக்கிறது. பக்தர்கள் இதில் எண்ணெய் வார்த்து இறைவனை வழிபாடு செய்தால் வாழ்க்கையில் நல்ல உயர்ந்த பலன்களை அடைய முடியும் என்பது நம்பிக்கை. இந்தியாவில் எண்ணற்ற கோவில்கள் உள்ளன. ஒவ்வொரு கோவிலிலும் ஒவ்வொரு தனித்தன்மையுடன் சிறந்து காணப்பட்டாலும் ஒரு சில கோவில்களில் மிக அருமையான சிற்பக்கலையின் மூலம் மக்களை வந்து கவர்ந்துள்ளது. அந்த விதத்தில் வந்து நம்ம இன்றைக்கி பார்க்குறது இந்த வீடியோவை பாருங்கள், இதை பாருங்கள். இதில் வந்து ஒரு பாறை, பெரிய ஒரே ஒரு பாறை வந்து குடஞ்சி அதை வந்து தொட்டி மாதிரி பண்ணியிருக்காங்க. அந்த காலத்தில் வந்து விஞ்ஞான வளர்ச்சியே இல்லாத அந்த காலத்தில் வந்து எந்த அளவுக்கு செஞ்சுருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரியெல்லாம் இன்றைக்கி செய்யலாம். நிறைய வந்து அதுக்காக நிறைய டூல்ஸுங்கெல்லாம் இன்றைக்கி இருக்குது. அன்றைக்கி அது மாதிரிலாம் கிடையாது. இந்த தொட்டியோட விட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு இன்ச்சஸ் இருக்கலாம். கனட அதனோட தடிமன் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் இன்ச்சஸ் இருக்கும். மற்றபடி இது வந்து ரொம்ப அதிசயமாக இருக்குங்க. அந்த தொட்டியை பாருங்கள், எப்படி செஞ்சுருப்பாங்க பாருங்கள். இது எத்தனை நாள் ஆகிருக்கும், எப்படி செஞ்சுருப்பாங்க பாருங்கள். இது வந்து ஒரே பாறை கல்லால் செய்யப்பட்ட தொட்டி. வீடியோ பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். கேட்டால் இப்போ வந்து நம்ம வந்து அதை கொஞ்சம் ஜூம் பண்ணி கொண்டு போகிறேன், பார்த்துட்டு வாங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனல் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி, வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி, பழனி மலையாண்டி, அவன் வரம் வேண்டி வருவோர்க்கு அருள்வாண்டி, அவன் வரம் வேண்டி வருவோர்க்கு அருள்வாண்டி, ஆண்டி வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி.